வணக்கம் நண்பர்களே. இன்று மணலியில் சிபிசிஎல் ஆலையின் மத்திய அரசின் ஆலையின் முன்பு சுத்திகரிப்பு எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையின் முன்பு முன்னாள் அதிமுக எம். எல். ஏ குப்பன் தலைமையிலும் முன்னாள் கவுன்சிலர் ஜோசப் தலைமையிலும் 50 பேர் கொண்ட மக்கள் அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் செய்தனர். அது என்ன ஆர்ப்பாட்டம்னா, அந்த எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையில் மத்திய அரசு சொந்தமான ஆலையில் 3000க்கும் மேற்பட்ட வட இந்திய தொழிலாளிகள் வேலைக்கு அமர்த்தப்பட்டுள்ளதாகவும் உள்ளூர் மக்களுக்கு வேலை கொடு என்ற அடிப்படையில் அவர்கள் பதாகைகளை ஏந்தி போராட்டம் நடத்தினார்கள். பின்பு கைது செய்யப்பட்டு ஒரு திருமண மண்டபத்தில் வைக்கப்பட்ட செய்தி வந்து மாலை மலர் என்று ஒரு அழகான ஒரு செய்தியை குறிப்பிட்டது. ஆனால் சிபிசிஎல் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை தொடர்பாக ஒரு வரலாறை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். 30 ஆண்டுகளுக்கு முன்பு அதே மணலியில் மாத்தூர், கொசப்பூர், மாதவரம் அருகே உள்ள பகுதியில் 100 ஏக்கர் விவசாய நிலங்களை மத்திய அரசு கையகப்படுத்தியது. அந்த எண்ணெய் விரிவாக்க ஆலை. அப்பொழுது அவர்கள் என்ன வாக்குறுதி கொடுக்கப்பட்டது என்றால், குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை என்று கட்டாயம் வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. ஆனால் 30 ஆண்டுகளாக இந்த மாத்தூர் கொசப்பூரில் கையகப்படுத்தப்பட்ட 100 ஏக்கர் விவசாய நிலம் கையகப்படுத்தப்பட்ட நிலங்களை பறிகொடுத்த மக்களுக்கு, உள்ளூர் மக்களுக்கு எந்த ஒரு வேலையும் அவர்களுக்கு கொடுக்கவில்லை. கடந்த ஆண்டு 2024 மார்ச் மாதம் இதே போல அவர்கள் போராடினார்கள். இதுல கொடுமை என்னன்னா, 30 ஆண்டுகளுக்கு முன்பு நிலத்தை பறிகொடுத்த மக்களுக்கு 30 ஆண்டுகளாக போராடுறாங்க. 30 ஆண்டுகளாக ஒரு வேலையும் கிடைக்கல, உள்ளூர் மக்களுக்கு வேலையும் கொடுக்கவில்லை. இதே சிபிசிஎல் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை நிறுவனம் தான் அவங்க அந்த நிலத்தை கையகப்படுத்தது. ஆனால் எவ்வித பணியும் வழங்கப்படவில்லை, கொடுத்த உத்தரவாதமும் மீறப்பட்டது. அதே காலகட்டத்தில் சென்னை துறைமுகத்தில் 30 ஆண்டுக்கு முன்பு அப்ரண்டிஸ் பணியில் சேர்க்கப்பட்ட பயிற்சி பணியாளர்களுக்கு இன்று வரை வேலை வழங்கவில்லை. அவர் இன்று வரை போராடுறாங்க, பணி கேட்டு போராடுறாங்க, இன்று வரை அவர்களுக்கு வேலை வழங்கப்படவில்லை. ஒரு பக்கம் விளைநிலமாக இருந்த நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டு அவர்கள் நிலங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு வேலை உறுதி வாய்ப்பு அளிக்கப்பட்டு வேலை வழங்கப்படவில்லை. இன்னொன்று, பயிற்சி பெற்ற அப்ரண்டிஸ்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியளிக்கப்பட்டு அவர்களுக்கும் வேலை வழங்கப்படவில்லை. இந்த போக்கு தான் சமுதாயத்தில் நிலவுகின்றது. இது ஒரு மிக மோசமான மனித உரிமை மீறல். இந்த மனித உரிமை மீறலுக்கு எதிராக சட்டத்தில் ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. மனித உரிமை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து உரிய நிவாரணம் பெறுவது தொடர்பான ஒரு சட்ட விழிப்புணர்வை மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் மனித உரிமை நீதிமன்றங்கள் இருக்கின்றன. மனித உரிமை ஆணையம் என்பது வேறு, அது ஒரு தீர்வை பரிந்துரை செய்யும், அமலாக்கம் செய்ய முடியவில்லை. அதால் சில ஆலோசனைகள் சொல்லுது, பெனால்டி கொடுக்குது, அபராதம் விதிக்கின்றது. ஆனால் தண்டனை வழங்கக்கூடிய அதிகாரம் அதற்கு இல்லை. ஆனால் மனித உரிமை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து, ஏன்னா 30 ஆண்டுகாலமாக வேலையே கிடைக்கலன்னா எவ்வளவு குடும்பம் பாருங்க.
30 ஆண்டு நிலத்தை பறிகொடுத்து குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை, அதுவும் வாய்க்கப்படலை. அப்ப இந்த இழப்பீடு கேட்டு, பெருந்தொகை இழப்பீடு கேட்டு, நட்டஈடு கேட்டு மனித உரிமை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கும் முறையை தமிழக மக்களும் பாதிக்கப்பட்ட நபர்களும் கடைபிடிக்க வேண்டும் என்று இந்த வீடியோ நிறைவு செய்வதன் மூலம், குப்பன் தலைமையிலான போராட்டம் என்பது ஒரு நியாயமான போராட்டம். அவர்கள் கோரிக்கையை அரசு பரிசீலிக்க வேண்டும். நன்றி.